உலக தமிழ் சொந்தங்களுக்கு ஆஸ்தான ஜோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாதம் June மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். June மாதம் என்பது வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் ஆனி மாதம் பதினாறாம் தேதி வரை இந்த இடைப்பட்ட நாட்களிலே ராசி பலன்களை காண இருக்கின்றோம். இந்த மாதத்திலே மிக முக்கியமான ஒரு விஷயம், அதாவது வைகாசி மாதத்திலே சூரியன் ரிஷபத்திலே வந்து அமர்ந்திருப்பார். அதே போல நான்கு ஐந்து மாதங்களாக, குறைந்தபட்சம் ஒரு நான்கு ஐந்து மாதங்களாக நீசபலம் அடைந்து கடகத்தில் அமர்ந்திருந்த செவ்வாய் இந்த மாதம் எட்டாம் தேதி சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். பொதுவாக செவ்வாய் நீசபலம் அடைந்து விட்டாலே அது ஆண்களுக்கு அவ்வளவு நல்லதல்ல. ஒரு தைரியம் குறைந்துவிடும். எந்த இடத்திலும் சென்று பேசும் பொழுது நமக்கு ஏதோ ஒரு அச்ச உணர்வோடு பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு பயந்த ஒரு நிலை, தைரியமாக எதிர்கொண்டு எதையும் செய்ய முடியாத ஒரு ஒரு விஷயத்திற்கு தள்ளப்பட்டு விடுவீர்கள். ஒரு ஆற்றல் உங்களிடத்திலிருந்து காணாமல் போயிருக்கும். மீண்டும் இப்பொழுது செவ்வாய் சிம்மத்தில் வந்து அவர் அமர்வதால் அந்த பலம் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. மிகுந்த உற்சாகத்தோடு ஒரு ஆக்டிவோடு நீங்கள் வேலை செய்ய போகின்றீர்கள். அந்த சோம்பலான நிலையிலிருந்து சோம்பல் முறித்து நீங்கள் ஒரு உற்சாகமான மனநிலைக்கு நீங்கள் வரப்போகின்றீர்கள். எதையும் செய்ய செய்து முடிக்க முடியும் என்ற ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையோடு எந்த காரியத்தையும் நீங்கள் செய்ய போகின்றீர்கள். செவ்வாய் மிக முக்கியமான கிரகம் ஆண்களுக்கு. அவர் உங்கள் ஜாதகத்திலே எந்த வீட்டில் இருந்தாலும் நீசபலம் அடையவோ அல்லது வக்கரபலம் அடையவோ கூடாது. அப்படி இல்லாமல் மற்ற இடங்களிலே இருக்கின்ற பொழுது அந்தந்த ராசி கட்டத்திற்குரிய பலன்களை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்து மிக வலிமையான ஒரு மனிதராக வாழ்க்கையிலே உங்களை வழிநடத்தி வருவார். அப்படி வழிநடத்தி வரக்கூடிய செவ்வாய் நீசபலம் அடைகின்ற பொழுது தானாக நாம் எதையோ பறிகொடுத்தது போன்ற ஒரு உணர்வை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆண்களுக்கு இருக்கும். பெண்களுக்கும் அது ஆண் வீடுகளிலே ராசி அமர்ந்த பெண்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இதே போன்ற ஒரு நிலை இருந்திருக்கும். அதனால் நிச்சயமாக இப்பொழுது செவ்வாயுடைய நீசம் என்பது பலத்தை பெறப்போகின்றார் செவ்வாய். அதன் மூலியமாக அனைவருக்கும் ஒரு மிக அருமையான ஒரு மாதமாக இந்த மாதம் விளங்கப் போகின்றது. இனிமேல் நீங்கள் செய்கின்ற காரியங்களை விரைவில் முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலைக்கு நீ மாறப்போகின்றீர்கள். இப்பொழுது நாம் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு உரிய இந்த மாத ராசி பலன்களை காணலாம்.
மிதுன ராசியை சேர்ந்த நம் உறவுகளுக்கு இந்த மாதத்துடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். இந்த மாதத்திலே உங்களுக்கு ஒரு அற்புதமான நிகழ்வாக உங்கள் ராசிநாதன் இரண்டாம் தேதி உங்கள் ராசியிலே வந்து ஆட்சி பலம் அடைகின்றார். பொதுவாக ராசிநாதன் நம்ம ராசியிலே வந்து அமர்ந்து விட்டாலே நமக்கு தைரியம், தன்னம்பிக்கை, மன வலிமை, சென்ற இடங்களெல்லாம் சிறப்பும் பெயரும் புகழும் அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலைக்கு நீங்கள் வந்து விடுவீர்கள். சுற்றமும் உற்றமும் சொந்தமும் பந்தமும் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டி ஏதேனும் ஒரு வகையில் உங்களை முன்னேற்ற வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு உங்களை அணுகக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்கள் இந்த மாதத்திலே பெற்றிருக்கின்றீர்கள். அதனால் இந்த மாதம் என்பது உங்களுக்கு ஒரு அற்புதமான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் ராசிநாதன் இருபத்தி இரண்டாம் தேதி வரை உங்கள் ராசியிலே அமரப்போகின்றார். ஆனால் இந்த இருபத்தி இரண்டாம் தேதி வரை நீங்கள் நினைத்ததெல்லாம் சாதிக்கக்கூடிய ஒரு நல்ல நிலைகள் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல் உங்கள் ராசியில் ஏற்கனவே குருவும் அமர்ந்திருக்கின்றார். பொதுவாக குரு மிதுனத்தில் அமர்ந்திருப்பது என்பது உங்களுக்கு சில காரிய தடைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கும். அதே நேரத்திலே புதனோடும் இணைகின்ற பொழுது, பொதுவாக புதனும் குருவும் ஒரு ஜாதகத்திலே பிறவி ஜாதகத்திலே இணைந்திருந்தால் அவன் புனிதனாக கருதப்படுவான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சுபகிரகங்கள் இரண்டும் ஒரு ஜாதகத்திலே இரண்டும் ஒன்றாக ஒரு கட்டத்திலே அமைந்து விட்டால் அவன் தெய்வ காரியங்களுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுப்பார். அதே போல தான தர்மங்களிலே அதிகம் ஈடுபடக்கூடிய வாய்ப்பையும் சமுதாயத்திலே தனக்கென்று நல்ல பெயரையும் புகழையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலே அந்த கிரகம் அமைத்து கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை இந்த மாதம் உங்களுக்கு கொடுத்திருக்கின்றது புதன் குரு சேர்க்கை என்பது. இருபத்தி இரண்டாம் தேதி வரை நீங்கள் இதுவரை யாருக்காவது இடைஞ்சலாக இருந்தாலும், யாருக்காவது நீங்கள் ஒரு பாவியை போன்று தெரிந்திருந்தாலும், இனிமேல் நீங்கள் அவர்களுக்கு ஒரு கடவுளை போன்று தெரிய போகின்றீர்கள். கஷ்டப்பட்டவர்களுக்கெல்லாம் உதவிக்கரம் நீட்டக்கூடிய ஒரு நல்ல மனிதராக நீங்கள் வலம் வரப்போகின்றீர்கள். யாருக்காவது நீங்கள் ஒரு பெரிய உதவிகளை செய்து அவர்களுடைய வாழ்க்கையிலே நல்ல முன்னேற்றத்திற்கு ஒரு அடித்தளம் செய்யக்கூடிய வகையிலே இந்த மாதம் உங்களுக்கு விளங்கப் போகின்றது. தெய்வ காரியங்களிலே ஈடுபட்டு ஏதேனும் ஒரு வகையிலே கோயில்களுக்கோ அல்லது கோயில் திருப்பணிகளுக்காகவோ அல்லது கோயில் வேலை செய்பவர்களுக்காகவோ ஏதேனும் ஒரு சிறிய உதவிகளை செய்து ஒரு ஏற்கனவே செய்த பாவங்களுக்கு விமோச்சனம் கிடைக்கக்கூடிய வகையிலே இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஏதேனும் ஒரு தவறு செய்துவிட்டு மனதிலே ஆழமாக ஒரு வடுவாக நீங்கள் அதை சுமந்து வந்து கொண்டிருப்பவர்களாக இருந்தால் அதற்கெல்லாம் இந்த மாதத்திலே நீங்கள் ஒரு தீர்வு காண்பதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. நல்ல யோசனைகள் கண்டிப்பாக உதயமாகும். பாதிக்கப்பட்டவருக்கு ஏதேனும் உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு வகையிலும் நீங்கள் சென்று செய்யலாம்.
அல்லது அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு பிறர் மூலியமாக ஏதேனும் ஒரு ஒத்தாசைகளை வழங்கலாம். இப்படி ஏதேனும் ஒரு வகையிலே நீங்கள் உருவாக்கிய பிரச்சனைக்காக நீங்களே பரிகாரம் தேடிக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே போல உங்களிடத்திலே நாடி வருபவர்களுக்கு ஒரு நல்ல யோசனைகளை சொல்லி அவர்களின் நல்ல வழியிலே வழிநடத்தக்கூடிய ஒரு அற்புதமான நிலையிலே இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. நல்ல தொழில் புதிதாக ஆரம்பிப்பதற்கு ஏற்ற ஒரு மாதம் இது. தன வருவாய் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இது. எட்டாம் தேதிக்கு மேலே உங்கள் வாக்குஸ்தானத்திலே நீசபலம் அடைந்திருந்த செவ்வாய் சிம்மராசிக்கு செல்வதால் குடும்பத்திலே இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகப் போகின்றது. அதனால் உங்களுக்கு குடும்பத்திலே மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகி சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. தடைப்பட்ட நல்ல காரியங்கள் எல்லாம் நடந்து குடும்பத்திலே ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. என்னதான் கடினமான உழைப்பை நாம் செய்தாலும் அதற்குரிய லாபத்தை பெற முடியாமல், அந்த லாபத்தின் மூலியமாக வரக்கூடிய பணத்தின் மூலியமாக குடும்பத்திலே ஒரு சந்தோஷத்தை கொடுக்க முடியாமல், அப்படியே பணத்தை கொடுத்தாலும் குடும்பத்திலே இருப்பவர்கள் நம்மளை நிம்மதியாக இருக்க விடாமல் செய்திருந்து வந்தாலும் இவையெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார் போல இந்த மாதம் உங்களுக்கு வழிகாட்டியாக அமையப் போகின்றது. நிச்சயமாக ஒரு உற்சாகமான மாதமாக விளங்கப் போகின்றது. அது நம்ம உள்ளூரில் இருந்தாலும் சரி, வெளியூரில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, உங்கள் அனைவருக்குமே இது பொருந்தும். அதே போல சொத்துக்கள் வாங்குவது விற்பதன் மூலியமாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் வருகின்ற பதினைந்தாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு தீரப்போகின்றது. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகுவதால் நிச்சயமாக எதையும் நேருக்கு நேராக நின்று சென்று பேசி முடித்து அதை ஜெயமாக மாற்றக்கூடிய வல்லமை மிக்கவர்களாக நீங்கள் மாறப்போகின்றீர்கள். உங்கள் தாயும் தாய் வழி உறவுகளும் உங்களோடு கருத்து வேற்றுமையால் பிரிந்திருந்தால் நீங்கள் கூடுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. சந்தோஷமாக ஒரே குடும்பமாக மீண்டும் வாழ்வதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதே போல தாய் வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. தந்தையினுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களுக்கு முதலில் நீங்கள் நிறைய செலவு செய்து வந்தாலும் இனிமேல் அந்த வீண் செலவுகள் குறையப் போகிறது. குறிப்பாக குருவினுடைய பார்வை ஒன்பதாம் இடத்திற்கு விழுவதால் சனியும் ராகுவும் அங்கே அமர்ந்து இடையூறு செய்தவர்கள் இப்பொழுது தந்தைக்கு நல்ல வழிகாட்டியாக வழிவிட்டவர்களாக இருக்கப் போகின்றார்கள். அதனால் தந்தையின் மூலியமாகவும் நீங்கள் நிறைய நல்ல காரியங்களை கிடைக்கப் போகின்றது. அதே போல வருவாயும் கிடைக்கப் போகின்றது. அரசு ஊழியர்களுக்கெல்லாம் வருகின்ற பதினைந்தாம் தேதிக்கு மேலே நிச்சயமாக ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும். பதினைந்தாம் தேதி வரை உங்களுக்கு கொஞ்சம் அலைக்கழிப்பும் தேவையில்லாத விஷயங்களுக்காக உங்களை ஓரளவிற்கு மனதை கஷ்டப்படுத்தக்கூடிய வகையிலே உயரதிகாரிகள் நடந்தாலும் பதினைந்தாம் தேதிக்கு மேலே எல்லாம் சரியாகிவிடும், தைரியமாக இருக்கலாம். அதே போல தனவரவுகள் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும் அரசு துறை சார்ந்தவர்களுக்கு. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஒரு நல்ல காலம் பிறந்திருக்கின்றது எட்டாம் தேதிக்கு மேலே. இதுவரை உங்களுக்கு கிடைத்த அவமானங்கள், நீங்கள் எதிர்பார்த்த ஒரு பதவிகள் எதுவும் கிடைக்காமல் அவதிப்பட்டு வந்தவர்களுக்கு எட்டாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு விமோசனம் கிடைக்கப் போகின்றது. நல்ல மரியாதையுடன் கூடிய பதவிகள் கிடைக்கப் போகின்றது. சென்ற இடங்களெல்லாம் மக்கள் உங்களுக்கு உற்சாகமான வரவேற்பை தரப்போகின்றார்கள். நீங்கள் சொல்லுகின்ற பேச்சை கேட்டு பல வேலையாட்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பை பெறப்போகின்றீர்கள். அதேபோல் தொழில் ரீதியாக அனைத்து துறையை சார்ந்தவர்களுக்குமே இந்த மாதத்திலே புதிய முயற்சிகள் மூலியமாக நீங்கள் உங்களது நிறுவனத்தை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதே போல வேலை செய்து வருகின்ற பணியாட்கள் நீங்கள் இருந்த இடத்தை விட்டு வேறொரு இடத்திற்கு மாற்றமாகி அங்கே நிறைய சம்பளத்தோடு வேலை செய்வதற்கான ஒரு வாய்ப்பையும் நீங்கள் பெறலாம். அதே நேரத்தில் இருந்த இடத்திலேயே நீங்கள் உங்கள் முதலாளியிடம் பேசி எனக்கு பதவி உயர்வும் அதே நேரத்திலே சம்பள உயர்வும் வேண்டும் என்று நீங்கள் கண்டிப்பாக கேளுங்கள். இந்த மாதம் உங்களுக்கு இருபத்தி இரண்டாம் தேதி வரை என்ன கேட்டாலும் கிடைக்கும் என்ற ஒரு வகையிலே அமைந்திருக்கின்றது. அதனால் நிச்சயமாக எல்லா வகையிலும் நன்மை இருக்கின்றது. எட்டாம் தேதிக்கு மேலே நிச்சயமாக கொடுத்த பணங்கள் வசூலாகக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. கடன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு கண்டிப்பாக இந்த மாதம் முற்றுப்புள்ளி வைக்கும். அதாவது அதே போல திருமண யோகம் இந்த மாதத்தில் இளைஞர்களுக்கு நிறைய இருக்கின்றது. வாலிப பிள்ளைகளுக்கு பயன்படுத்தி புதிய உறவுகளை நீங்கள் தேடிக்கொள்ளலாம். இந்த மாதம் உங்கள் அனைவருக்கும் யோகமான மாதமாக இருப்பதால் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.